ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வார உரமாக நாம் ரோஜா செடிக்கு என்ன கொடுக்கலான்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. வெயில் காலமாக இருந்தாலும் ரோஜா செடியை நாம் குளிர்ச்சியாக வச்சுக்கணும். நான் சென்ற வீடியோக்கள் சொன்ன மாதிரி காலை மாலை இரு வேளைகளிலுமே நாம் செடியை வாட்டர் விட்டு ஸ்ப்ரே பண்ணணுங்க. இன்றைக்கு நாம் கொடுக்க போகிற உரம் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. வாழைப்பழத்தோலை காய வைத்து அதை மிக்சியில் போட்டு பொடி பண்ணியிருக்கோம். நேரடியாக வாழைப்பழ கரைசல் ரெடி பண்ணலாம். அதுக்கு அடுத்ததாக வாழைப்பழத்தோலை ஊற வைத்து கூட நாம் ரெடி பண்ணலாம். ஆனால் இது மிக்சியில் பொடி பண்ணது. அடுத்ததாக இதோட மண்புழு உரம் சேர்க்குறோங்க. இவை இரண்டையுமே கலந்து ஒரு ஆர்கானிக் ஃபெர்டிலைசராக நாம் இன்றைக்கு கொடுக்க போகிறோம். நல்ல ஒரு ஹெல்த்தியான நியூட்ரிஷன் நிறைந்த நைட்ரஜன் ரிச்சான இந்த உரத்தை நாம் கொடுக்க போகிறோம். வாழைப்பழத்தோலில் பொட்டாசியம் சத்து நிறையா இருக்குங்க. மண்புழு உரத்தில் நைட்ரஜன் சத்து அதிகமாக இருக்குது. எனவே இது ரெண்டையும் கொடுக்கும் பொழுது வளர்ச்சியும் இருக்கும், அதே சமயம் நமக்கு பூக்களின் எண்ணிக்கையும் அதிகமாகும். எங்கள் வீட்டு ரோஜா செடிகள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நல்லா பூத்திருக்கு பாருங்கள். வெயிலில் கொஞ்சம் ஓரம்லாம் காய்ந்த மாதிரி இருக்குது. ஆனாலுமே ஷேட்நெட்டு கீழே இருக்கிறதுனால கொஞ்சம் பரவாயில்ல. நல்ல ஒரு அடர்த்தியான அழகான கலர் பாருங்கள் இந்த ரோஜா. இந்த ரோஜா உங்களுக்கு கிடச்சதுன்னா வாங்கிடுங்க, தொடர்ந்து பூக்கக்கூடியது. இந்த ரோஸ் வெயில் தாங்கலை, டபுள் டிலைட் கொஞ்சம் டல்லாக இருந்தது. இந்த ரோஜா பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. பூக்கட்டும் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இதுவும் ஹைப்ரிட்டி ஆரஞ்சு கலர், ரொம்ப அழகான கலர் எல்லாமே. நாம் நம்ம தோட்டத்தில் இந்த வெயில் காலத்தில் குளிர்ச்சியான ஒரு பராமரிப்பை ரோஜா செடிக்கு கொடுத்துடணும். வெயிலின் தாக்கம் அதிகம் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும், அவ்வளோதான். மற்றபடி தொடர்ந்து இந்த பராமரிப்பு செய்யும் பொழுது நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நாம் மண்புழு உரமும் காய்ந்த வாழைப்பழத்தோலை பொடி செய்து இரண்டையும் ஒன்றாக சேர்த்து ஒரு 50 கிராம் அளவிற்கு ஒவ்வொரு தொட்டிக்கும் நாம் போடுறோம். தொட்டியை சுற்றி போடலாம். இது கெமிக்கல் இல்லாததுனால தண்டுக்கு பக்கத்தில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா கூட அதனால் எந்த பாதிப்பும் வராது. கெமிக்கல் உரங்கள் மட்டும்தான் நாம் தண்டை விட்டு தள்ளி போடணும். இப்படி மண்ணை மூடி நாம் தண்ணி கொடுத்துடலாம். இப்படியே எல்லா செடிக்கும் நாம் கொடுத்துடலாங்க. ரோஜா செடிகள் ஹெவி ஃபீடர்னு சொல்லுவோம். அதனால் நம்ம வாரம் ஒரு முறையோ அல்லது 10 நாட்களுக்கு ஒரு முறையோ உங்ககிட்ட இருக்கக்கூடிய உரங்கள் கொடுத்துடணும். மாற்றி மாற்றி கொடுங்க. ஏதாவது ஒரு உரத்தை மாற்றி மாற்றி கொடுங்க.
நீங்கள் சாண எரு கொடுக்கலாம், ஆட்டு எரு கொடுக்கலாம். ஆட்டு எருவாக குறைவான அளவில் கொடுக்கணும். மற்றபடி ஆர்கானிக் உரங்கள், கம்போஸ்ட் எவற்றை வேண்டுமானாலும் கொடுக்கலாம். எப்சம் சால்ட் கொடுக்கலாம். டிஏபி தவிர மற்ற எல்லா உரங்களையுமே 10 நாட்களுக்கு ஒரு முறை கொடுத்துருங்க. அப்போ தான் நமக்கு தொடர்ந்து அந்த வளர்ச்சி இருக்கும். நம்ம அப்படியே விட்டுட்டோன்னா வளர்ச்சியானது தடைப்படும். எப்சம் சால்ட் 1 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் கலந்து மண்ணுக்கு நீர் உரமாக கொடுக்கலாம். பஞ்சகவ்யா, மீன் அமிலம் இவற்றை கூட நீங்கள் கொடுக்கலாம். உங்கள்கிட்ட என்ன உரம் இருக்கோ கொடுக்கலாம். ஆனால் தொடர்ந்து ஏதாவது ஒரு உரத்தை கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த வெயில் நாளில் அளவில் நம்ம கவனமாக இருக்கணும். அளவு அதிகமாகிடக்கூடாது, செடி தாங்காது. அதனால் தேவையான அளவு மட்டும் கொடுங்க. நம்ம 10 நாட்களுக்கு ஒரு முறை கொடுக்க போகிறோம், அதனால் தேவையான அளவு மட்டும் கொடுங்க. எனது சப்ஸ்கிரைபர் சிலர் ஃபீடிங் ஷெட்யூல் போடுங்கன்னு சொன்னாங்க. நாம் ஃபீடிங் ஷெட்யூல் கொடுத்துடலாம், ஆனால் அதன்படி நாம் கடைபிடிக்கிறது கஷ்டம். ஒரு சில நேரம் நமக்கு தேவையான உரம் இருக்காது, அல்லது நாம் ஊரில் இருக்க மாட்டோம். ஒரே உரங்களை பயன்படுத்தாமல் எத்தனையோ உரங்கள் என்னோடய ஃபெர்டிலைசர் லிஸ்ட்டில் இருக்குது, அதை மாற்றி மாற்றி கொடுங்க, அது போதும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.